இதில் கலந்துக்கிட்ட அனை அனைத்து சொன்ன பரிகாரமும் சூப்பராக இருந்தது. ஸோ இந்த பரிகாரத்தை நான் இன்ன வரைக்கும் நானும் இன்னும் கேட்டதே கிடையாது. அந்த லாஜிக்கோடு சொன்னது, அதுக்கப்புறம் நலமகாராஜை பற்றி ஏழு இருபது அந்த டைமிங் சொன்ன விஷயம், அதுக்கப்புறம் புனர்பூஷம் எஸ்பெஷலி அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுத்தது. ஸோ ஈச் அண்ட் எவ்ரி திங்கும் அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணி என்ன லாஜிக் இருக்கோ அந்த பர்டிகுலர் என்ன தேவையோ அதை கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம எல்லாத்துக்கும் அந்த பரிகாரத்தை புரிய வச்சு எல்லாத்தையும் தூங்க வேணாமா அப்பைக்கப்ப நடுவு நடுவில் எல்லாத்தையும் கைத்தட்ட விட்டு, ஸோ அந்த கைத்தட்டம் மட்டும் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட தூக்கம் எல்லாம் கலைஞ்சு போயிடும். ஸோ அதோட என்தூசியஸாக ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் என்னதுன்னு திரும்ப கேட்டு திரும்ப நம்மளைய எல்லாமே அவரோட கவனத்தை ஈர்த்து மிகவும் அருமையாக சொன்ன அவருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நளமகாராஜாவுடைய ஜாதகத்தை பார்த்து ஜோசியர் தான் சொன்னார், ஐயா உங்களுக்கு ஏழரை சனி நாளை காலை சூரிய உதயத்தில் பிடிக்க போகுது, அது பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து பரதேச கோலம் ஆயிருவீங்க, ராஜ கோலமாக இருக்கிறவங்க நீச கோலம் ஆயிருவீங்க அப்படின்னாரு. நான் உலகத்துக்கே படி இழக்கிறனே, என்னை போய் பிடிக்குமா அப்படின்னாரு. அவர் கேட்டார், ஜோசியர் நீ என்ன கிரகத்துக்கு சித்தப்பனா பெரியப்பனா மாமனா மச்சானான்னு கேட்டார். நாளை காலையில் நீங்கள் பாருங்கன்னாரு. அப்படியே பார்த்த உடனே என்னைக்கோ ஒரு நாள் ஒரு நாட்டுக்கு வந்து போர் வைக்கிறதுக்காக, தாயம் விளையாடுறதுக்காக, சூதாட்டைக்காக இவரே நளமகாராஜா நல்ல ஒரு ஏழரை நாடு சனி குடிக்கிற நேரம் வந்தோன்னே எங்கேயோ தோட்டங்காட்டுகளுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. காலில் சொட்டை விட்டாச்சு. அதுக்குள்ளே ஒரு வண்டு மாதிரி உள்ளே போய் புத்தி மாற்றிருச்சு. உடனே சிப்பாய்ங்க மந்திரி கிட்ட சொல்கிறார், அந்த நாட்டை வந்து என்னை மீறி செயல்படுத்தக்கூடாது, அந்த நாட்டை கூப்பிடு, நம்ம தாயம் விளையாண்டு ஒன்றரை நாட்டுக்கு என்றரை நாட்டுக்கும் பந்தயம் வச்சுக்கலான்னு சொல்கிறார். அப்போ அவர் என்ன விட்டவரா? உடனே போடு கூட்டி வந்து தாயம் யார் போடுறதுன்னு கேட்கா. நளமகாராஜா தாயத்தை அவர் கையில் கொடுக்குறாரு. தாயம் யாருக்கு விழுகுதோ அவங்க அந்த நாட்டை கொடுத்துறோன்னு சொல்லியாச்சு. அப்போ தாயத்தை அவர் நாட்டு கையில் கொடுத்து ஒரே ஒரு தடவை போடுறாரு, தாயம் அவர் நாட்டுக்கு போயிருச்சு. அப்பவே செங்கோலும் கிரீடத்தையும் பிடுங்கிட்டாங்க. முடிஞ்சதுல பதவி. இந்த ஜோசியர் சொன்னதுதான், ஐயா நாடு நகரமெல்லாம் இழக்க போறீங்கன்னு சொல்லி பொண்டாட்டி பிள்ளையில இழக்க போறீங்கன்னாரு. அப்போ அப்பவே செங்கோல் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு மானத்தை மறைக்கிறதுக்கு ஒரு துணியை கட்டி வெளியே துரத்தி விட்டாங்க. அவர் போய் ஒவ்வொரு பக்கமாக ஊர் ஊரா ஊர் ஊரா போய் சுற்றி ஒரு குழந்தைக்கு ஆய் கழுவி விடுறாரு, பழங்களை போய் தேடுறாரு, எங்கேயுமே இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் போய் குளிக்கலான்ட்டு போறாரு. குளிக்கலான்னு ஒரு கோமணம் கட்டிட்டு குளிக்கிறாரு, அதையும் கொக்கு உருவுது. மறுபடியும் தலையை கொண்டு போய் ஆடு மாடுகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கிற தலைக்குள்ள போய் ஒளிகிறாரு. தலைகளெல்லாம் கட்டிட்டு வர்றாரு, அந்த தலையை ஆடு திங்க வருது. எல்லாம் போய் கடைசியில் என்னால் முடியலையப்பா, ஏழரை நாடு சனி என்னால் முடியல, இப்படி ஒரு கிரக தோஷம் இருக்குதுங்கிறது எனக்கு தெரியலன்னு ஓஞ்சு போய் கரெக்டாக ஏழரை வருஷம் கிரமிச்சு ஒரு ஜோசியர் யார் சொன்னாரோ அவர் மரத்தடியிலேயே இவர் வந்து சேர்றாரு.
அவர் வந்து பார்த்தோன்னே அந்த ஜோசியர் கேட்குறாரு, ஐயா என்னை தெரியுதுங்களான்னு. யாரப்பா நீங்க? வாங்க நலமகாராஜான்னு கூப்பிட்டார் ஜோசியர். என்னப்பா நான் நலமகாராஜாங்கிறது உனக்கு எப்படி தெரியும்னு? நீ நலமகாராஜாவா இருந்து நீச கோலம் ஆவின்னு சொன்னதே நான் தானே, இந்த ஜோசியர் தானே சொன்னேன்னு சொல்லலாம். அப்பா சாமி உன் காலை கொடு, நான் முதல்ல இதை பிடிக்கிறேன், இனிமேல் வாழ்க்கையில ஏழரை யாருக்குமே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஏட்டை கொஞ்சம் பெரட்டி பாரு, என்னைக்காவது ஒரு நாள் என் பொண்டாட்டி புள்ளையில பார்க்கணும்னு ஆசை இருக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கு சொல்றாரு, அதே நாளை காலை சூரிய உதயம் வரும்போது நீங்க நலமகாராஜாவாயிருவீங்கன்னு சொல்றாரு. இது நடக்குமா, இது நிஜமா அப்படிங்கிறாரு. அன்னைக்கு சொன்னனே நடந்துச்சா இல்லையாங்க? கம்முன்னு வாயை பொத்திட்டாரு. அதே மாதிரி இதை பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க ரெண்டு சிப்பாய்க்கு வர்றாங்க. வந்து பார்த்த உடனே, ஐயா நீங்க நலமகாராஜா தானேங்க? ஆமான்னு. உங்க நாட்டை வந்து நாங்கள் இலவசமாக வாங்குனதுனால என்னைக்கோ உங்களை அறிவிச்சிட்டாங்க, உங்க நாட்டை உங்க கையில கொடுக்க சொல்லி, அதனால உங்களை கூட்டிட்டு வர சொன்னாருன்னு சொல்லி அந்த நாட்டு ராஜா கூப்பிட்டார். உடனே இங்கிருந்து போன உடனேயுமே அவரை பன்னீர்ல குளிக்க வச்சு அவருக்கு செங்கோல் கிரீடமெல்லாம் திரும்பி இழந்ததெல்லாம் கொடுத்து பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் பல்லாக்களை வச்சு வெளியூர் எடுத்துட்டு போனதெல்லாம் திரும்பி கொண்டு வந்து எல்லாத்தையும் சேர்த்தி அந்த போன இழந்ததெல்லாம் மீண்டும் வந்துச்சு. அதனால தான் உடனே பார்த்துட்டு ஏழரை வருஷம் கிரமிச்சு இழந்ததெல்லாம் மீண்டும் கிடைச்சதுனால தான் சனி போகும்போது நல்லது பண்ணுவார்னு சொன்னாங்க. அந்த ஏழரை சனியில தான் நலமகாராஜா திரும்பியும் இந்த சொத்து வீடு வாசல் எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஜோதிடருக்கு ஒரு பரிமாணம் செஞ்சார். ஐயா, சாதாரணமா ஒரு ராஜாவுக்கே இவ்வளவு சோதனையே, என்னால உயிர் ஒண்ணுதான் இருக்குது, இத்தனை இழந்தனே, பாமர மக்கள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, ஜோசியரே நீங்க சொல்லுங்க, இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு சரியான பரிகாரம் சொல்லுங்க. அப்பதான் அவர் சொன்னார், ஏழு மணி இருபது நிமிஷம் மனசுல வச்சுக்கோங்க, ஏழு மணி இருபது நிமிஷம். அப்போ அவர் சொல்றார், உங்களுக்கு சனி எங்க பிடிச்சதுன்னு கேட்க. அப்ப சனி நேர டைரக்டா இறங்கின இடம், சேட்டலைட்டே பாதிக்கிற இடம் டைரக்டா கும்பகோணத்துல திருநள்ளாறு கோவில். அந்த திருநள்ளாறு கோவில்ல பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் சேட்டலைட் விட்டால் அங்க எதுவுமே இயங்காது. அந்த இடத்துல தான் சனி டைரக்டா இறங்குது. அந்த இடத்துல நீங்க ஒரு தெப்ப குளத்தை கட்டி யாருக்கெல்லாம் சனி பிடிச்சிருக்குதோ அவங்கெல்லாம் சனி நீராடு அப்படின்னு வச்சாங்க. அங்க போய் நீங்க அந்த குளத்துல ஏழு மணி இருபது நிமிஷம் இரவுல போய் குளிச்சால் அந்த டயத்துல மட்டும் அந்த கரெக்டா அந்த பவர் அந்த தண்ணிக்குள்ள வருது. ஏழரை சனி இருக்கிறவங்க அத்தனை பேரும் அந்த குளத்துல போய் இரவு பார்க்காம குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஏழரை சனி தோசை அன்றோடு நிவர்த்தி. இரவு ஏழு இருபதுக்கு ஆ காலையில் இல்லைங்க, இரவு ஏழு மணி இருபது நிமிஷம் அப்பத்தான் அந்த சேட்டலைட் பவர் வருது. அப்பத்தான் அந்த இடத்த வச்சு அவருடைய அளவு நீளத்தை கொடுத்து தெப்ப குளத்தை கட்டி நலமகாராஜா நான் இல்லாத காலத்திலையும் கூட இந்த வரக்கூடிய சந்ததிகளும் பாமர மக்களும் ஏழை வாழைகள் எல்லாம் இந்த நதியில குளிச்சவங்களுக்கெல்லாம் இந்த சனிதோஷ நிவர்த்தி ஆகட்டுன்னு சொல்லி நலமகாராஜா ஜோசியர் சொல்லி கோயில் கட்டினாரு.